அவர் இல்லாம நம்மளால ஒண்ணுமே பண்ணவே முடியாது. அவர்தான் தாவீதை அபிஷேகம் பண்ணிட்டு பழையபடியுமே தாவீது அவனுடைய வேலையை பார்க்க போயிட்டாரு. ஆடுகளை மேய்க்கிற வேலை தான். அந்த தகப்பனுக்கு கூட தாவீதை ராஜாவா அபிஷேகம் பண்ணியிருக்கிறாங்களே, பழையபடியும் தன்னுடைய பிள்ளைய ஆடு மேய்க்கவே அனுப்புறோம் அப்படின்ற எண்ணம்லாம் இல்லை. ஏன்னா தாவீது தான் அவங்க ஒரு பொருட்டாவே எண்ணல இல்லை. பழையபடியும் அவனுடைய ரொட்டீன் வாழ்க்கைக்குள்ளேயே தாவீது போயிட்டாரு. அப்பதான் கோலியாத்து வாரான். அந்த கோலியாத்து வந்த உடனேவும் இந்த 3 பேரை தேவன் வேணாம் அப்படின்னு ஒதுக்குனார்ல, அவங்க தான் அந்த சவுலோட படையில இருக்கிறாங்க முன்னணி வீரர்களா. கோலியாத்தை பார்த்து எல்லாருக்குமே ஒரே ஒரு பயம், ஐயோ கோலியாத்து கிட்டத்தட்ட ஒரு 9 அடி மனுஷன், இவங்களை பார்த்தாலேவும் பயமா இருக்குது. இஸ்ரவேல் ஜனங்கள் யாரும் பக்கத்துல போகவே முடியல. எல்லாருமே கோலியாத்து மூஞ்சிக்கு பார்த்தாலே ஓடி ஒளியிறாங்க. அப்ப தாவீதை அவனுடைய தகப்பனார் அனுப்பி விடுறாரு, நம்முடைய சகோதரன்லாம் நலமா இருக்கிறாங்களான்னு போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு. அப்பதான் தாவீது போனப்ப அதே கோலியாத்து வாரான். தேவனை 40 நாள் எப்படி நிந்திச்சானோ அதேபடியே பழையபடியும் நிந்திக்கிறான். இதை தாவீது கேட்ட உடனே அவனுக்குள்ள ஒரு வைராக்கியம் வந்துருச்சு. சார், ஜீவனுள்ள நம்மளுடைய தேவனையே அவன் நிந்திக்கிறான், இவனை கொன்னே தீரணும் அப்படின்ற வெறி. அப்பதான் நான் இந்த கோலியாத்தை முறியடிக்கிறேன்னு சொன்ன உடனேவும் அவனுடைய சகோதரர்கள் எல்லாம் சொல்றாங்க, நீ உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு. இல்லை, தேவனை இவன் நிந்திக்கிறான், இவனை நான் நிச்சயமா கொல்லுவேன் அப்படின்னு சொன்ன உடனே சவுல்கிட்ட கூட்டிட்டு போறாங்க. சவுலும் இவருக்கு அந்த போர் வீரனுக்கான உடையெல்லாம் அணிவிச்சு, சரி நீ போய் கோலியாத்தை போய் முறியடிச்சிட்டு வா அப்படின்னு அனுப்புறாங்க. அப்பதான் தாவீதுக்கு புரியுது, சார் நம்ம இப்படிலாம் இல்லை, நம்ம வழக்கம் போல ஒரு கோலும் போதும், ஒரே ஒரு கோலு, வழக்கம் போல கவனு. தேவன் எப்படி தாவீதை தெரிந்து கொண்டாரோ அதன்படியே கோலியாத்தை முறியடிக்க அவன் புறப்பட்டுட்டான். எல்லாரும் பார்த்தது கோலியாத்தோட உயரத்தை, அவனுடைய பலத்தை பார்த்து பயந்தாங்க. ஆனா தாவீது ஒரு நாளும் பயப்படவே இல்லை. தாவீதோடு இருக்கிற தேவனை தான் அவன் பார்த்தான். என் கூட தேவன் இருக்கிறார், அவன் எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் பரவாயில்ல, நான் நிச்சயமாய் அவனை முறியடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவனுடைய பலத்தை கொண்டு போனா கோலியாத்தை கொன்னு அவனுடைய தலையை ரெண்டா வெட்டியாச்சு. நம்முடைய பிரச்சனைகள் பெருசா இருக்கலாம், அது பயமுறுத்தும். பிசாசு அப்படிதான் பயமுறுத்த தான் செய்வான். ஆனா தேவன் நம்ம கூட இருக்கிறார் என்பதை நம்ம தான் உணரணும். தேவன் நம்மளோடு தான் இருக்கிறாரு. நம்ம தேவனோடு உருவாடிட்டே இருக்கும்போது அது